அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது யாருமே சொல்லாத விஷயந்தான் இது. யாருமே ஏன் சொல்லலை அப்படின்னா அதாவது நம்மளை திங்க் பண்ணாமலே என்ன சொல்லலாம்னா நம்ம ரெண்டாம் இடத்தை திங்க் பண்ணுறோம். உங்களை திங்க் பண்ணால் தான் நீங்கள் தான் அந்த ரெண்டாம் பாவத்திற்குண்டான ஆதிபத்தியத்தை அனுபவிக்க முடியும். அந்த ரெண்டாம் பாவத்திற்குண்டான ஆதிபத்தியத்தை அனுபவிப்பதற்கு முன்னாடி யார் நல்லா இருக்கணும்? உங்களுடைய லக்கணம் நல்லா இருக்கணும். அப்போ இந்த லக்கணம் நல்லா இருக்கணும் அப்படின்னா இந்த உலகத்தில் நீங்கள் ஒரு காரியத்தை சாதிக்க வேணும், ஒரு வெற்றி பெற வேண்டும் அப்படின்னா உங்களுடைய லக்கணாதிபதியை நீங்கள் எப்படி பலப்படுத்துவது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். லக்கணம் முக்கியமா, லக்கணாதிபதி நின்ற இடம் முக்கியமா அப்படின்னா என்ன சொன்னான்னா லக்கணம் என்ன சொன்னான்னா முதல் தரமானது. நம்ம எந்த லக்கணத்தில் போய் பிறந்திருக்கோம் அப்படிங்கிறத வச்சு தான் அதற்குண்டான லக்கணாதிபதி எங்கே போய் உட்கார்ந்துருக்கார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிடணும். தெரிஞ்சுக்கிட்டு இதில் இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? அதாவது ஒரு ஜாதகத்தில் ஒருத்தனுக்கு மூளை இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிச்சிடலாம். என்ன மூளை இருக்கா இல்லையான்னு? ஆமாம், அது படைக்கப்பட்ட விதம். உங்களுடைய லக்கணம் எதுவாக இருந்தாலும் இருந்துட்டு போட்டு, ஆனால் உங்களுடைய லக்கணாதிபதி நீங்கள் பிறந்த லக்கணத்திற்கு 1, 3, 5, 7, 9, 11 இருந்தால் நீங்கள் மூளையுள்ளவர் தான். அதே லக்கணாதிபதி நம்ம பிறந்த லக்கணத்துக்கு 2, 4, 6, 8, 10, 12 இருந்தால் உங்களுக்கும் உங்களுடைய நீங்கள் பிறந்த பஞ்சபூதம் என்று சொல்லக்கூடிய லக்கணத்திற்கும் அந்த லக்கணத்திற்குண்டான லக்கணாதிபதி நின்ற இடம் வேறு பூதமாக உட்கார்ந்திருந்தால், ஃப்ரெண்ட்லி இல்லாத பூதமாக உட்கார்ந்து, இப்போ ஒருத்தன் மேச லக்கணத்தில் போய் பிறந்திருக்கான், லக்கணாதிபதி 4இல் இருந்தால் போராட்டம்தான். அப்போ லக்கணாதிபதி எங்கே இருக்கணும்? லக்கணாதிபதி செவ்வாய் என்ன சொன்னான்னா ரெண்டாம் இடத்துலையும் உட்காரக்கூடாது, மூணாம் இடத்துல உட்காரணும். அப்படி மூணாம் இடத்துல உட்காந்தா நெருப்பில் போய் பிறந்தவன் காற்றில் போய் உட்கார்ந்தால் சூப்பராக இருப்பான். அப்போ இது என்ன, இதுக்கு ஏதாவது ரெமெடி இருக்கா, நான் என்னையா பண்ணுறது அப்படிங்கிறதுக்கு ஏதாவது ஒரு சூத்திரம் இருக்குது. அந்த சூத்திரத்தை தெரியாமல் தான் நம்ம சொன்னோன்னா திண்டாடிக்கிட்டு இருக்கோம். அப்போ உங்களுடைய லக்னாதிபதியை பலப்படுத்துவது எப்படி? ஏன்னா இந்த மாதிரி ஜாதகத்தில் வர்ற நிறையா பேர் என்ன செஞ்சிடறாங்கன்னா லக்கணம் ஒரு பூதமாக அமைஞ்சிடும். ஏன்னா நம்மளுடைய ஜாதகத்தில் 4 பூதங்கள் தான்: நெருப்பு, மண், காற்று, ஜலம், இந்த நாலு தான். ஆகாய பூதம் வந்து நம்ம ஜாதகத்தில் நம்ம பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் வந்து என்ன சொன்னால் கட்டத்துக்குள்ளே கொண்டு வர முடியல. அப்போ இதில் என்ன செஞ்சால் வந்து இந்த இந்த மாதிரி ஒரு ஒரு பிரச்சனை இருக்குது. என்ன பிரச்சனை இருக்குதுன்னா, ஒருத்தனுடைய லக்னாதிபதி லக்னத்துக்கு 8ல் போய் மறைஞ்சிட்டான்னு வைங்க, அவன் நம்பவே முடியாது. அவன் நம்பிக்கையான ஆளாக வருவதற்கு அவன் என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு செயல்பாடு அங்கே இருக்கிறது. அதாவது இறைவன் வந்து என்ன சொல்கிறான்னா, நம்மளை நல்லா படைக்கலைன்னாலும் விட்டு நல்லா படைக்கலை, அது நம்மளுடைய கர்மா. ஆனால் மதியால் சில விஷயங்களை நீங்கள் வந்து வெல்லலாம். மதி என்று சொல்லக்கூடியதால் நீங்கள் வெல்லலாம். அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து லக்கணாதிபதி நம்மளுடைய லக்கணத்திற்கு 1, 3, 5, 7, 9, 11 இருந்தால் நீங்கள் உங்களை ஸ்திரப்படுத்தி ஒரு வெற்றியான மனிதனாக உங்களை உருவாக்கி கொள்ள முடியும். லக்கணாதிபதி உங்களுடைய லக்கணத்திற்கு 2, 4, 6, 8, 10, 12 இருந்தால் நீங்கள் யாரையாவது சார்ந்து வாழ வேண்டும். இதில் என்ன பெரிய பிரச்சனை என்ன சொல்கிறேன்னா வந்து லக்னாதிபதிக்கு தேவைப்படுவரை வருவரை வந்து என்ன சொன்னால் ஒருத்தரை பிடிச்சி வந்து என்ன சொன்னால் தொங்கோ தொங்குன்னு தொங்கிறது. லக்னாதிபதிக்கு வந்து அந்த தேவை முடிஞ்ச பிறகு அடுத்து யார் வந்து வர்றாங்களோ அவங்கள தொங்கிக்கிடுவாங்க. இதில் தான் நம்ம வந்து என்ன சொல்கிறோன்னா சாபங்களையும் குற்றங்களையும் பிரச்சனைகளையும் சந்திக்கிறோம். அப்போ சாபங்களையும் குற்றங்களையும் வந்து சந்திச்சிட்டோம் அப்படின்னா கடைசி காலத்துக்குள்ளே வந்து நீங்கள் அதுக்கு வந்து என்ன சொல்ல பதில் சொல்லி ஆக வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுவீர்கள். அப்போ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா நம்மளுடைய நிலை என்ன என்பதை முதல்ல தெரிஞ்சுக்கிடுங்க. லக்கணம், லக்கணத்துக்கு லக்கணாதிபதி லக்கணம், லக்கணத்துக்கு உண்டான அந்த கிரகம் 1, 3, 5, 7, 9, 11 இருக்கிறதா என்று பாருங்கள். அதிலிருந்து ஒரு சக்ஸஸ் பண்ணலாம். ஓகேவா? சரி, லக்கணாதிபதி வந்து என்ன சொன்னான்னா நமக்கு 2, 4, 6, 8, 10 போய் உட்காந்துட்டாருன்னா அப்போ வந்து உங்கள்கிட்ட வந்து என்ன சொன்னா இதில் இது இப்படி எடுத்துக்கலாம். அதான் என்ன சொல்கிறான்னா லக்கணம் என்பது என்ன சொல்கிறான்னா வந்து பார்க்கின்ற உடம்பு. லக்கணாதிபதி என்று சொல்லக்கூடியவர் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஜெயிலுக்குள்ளே போயிட்டார். ஜெயிலுக்குள்ளே போயிட்டாருன்னு வைங்க. எப்படி வந்து ஜெயிலுக்குள்ளே போயிட்டார்? லக்கணாதிபதி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு பூதமாக இருந்து மாற்று பூதம் என்று சொல்லக்கூடிய ஃப்ரெண்ட்லி இல்லாத பூதத்தில் போய் உட்காந்தாச்சுன்னா அவஞ்சனுடைய தான் நம்ம கேட்கணும்.
நமக்கு சாதகமான வீட்டில் போய் நம்ம உட்காந்துருந்தோம்னா நமக்கு பிரச்சனை கிடையாது. இப்போ ஒருத்தர் வந்து மேச லக்கணத்தில் போய் பிறந்துட்டார், லக்கணாதிபதி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து 5ல் உட்காந்துருக்காருன்னு வைங்க, சிம்மத்தில் உட்காந்துருக்காருங்க, நோ ப்ராப்ளம், நல்லா இருப்பீங்க. அதே லக்கணாதிபதி 8ல் போய் உட்காந்துருங்க, ஐயோ வந்து என்ன சொல்கிறான்னா லக்கணம் ஒரு வழியை காட்டும், லக்கணாதிபதி இந்த வழியை காட்டும். இப்போ மேச லக்கணத்தில் போய் ஒருத்தன் பிறந்துட்டான், அவனுடைய லக்கணாதிபதி லக்கணத்துக்கு 8ல் போய் உட்காந்துருக்கான். அவங்ககிட்ட கொஞ்ச நேரம் பேசி பாருங்கள், காலையில் ஒன்று பேசுவான், சாயந்தரம் வந்து மாற்றி பேசுவான். ஆனால் துரோகத்தன்மை வந்து, ஏன்னா எதிர்பூதங்கள் என்ன செய்யும், நெருப்பில் போய் பிறந்தவனை, நெருப்பில் போய் பிறந்த நீ ஜலத்தில் போய் உட்கார்ந்தேன்னு என்ன செய்யும், உன்னுடைய பவர் என்று சொல்லக்கூடிய அந்த சக்ஸஸை வந்து எப்படி முறித்து இவனை வந்து கேவலப்படுத்தணும் அப்படிங்கிற எண்ணம் தான் அதுக்கு வரும். அப்போ நெருப்பை என்ன செய்யும், தண்ணீர் ஊற்றுனா அணைஞ்சு போயிடும். தண்ணீருக்கும் நெருப்புக்கும் பகை தானே, அப்போ வந்து ஒன்றும் பண்ண முடியாது. அதே வந்து என்ன சொல்கிறான்னா மண் ராசியில் போய் பிறந்திருக்கிறான். மண் ராசியில் போய் பிறந்தாச்சுன்னா என்ன சொல்கிறான், மண் ராசியில் போய் பிறந்து என்ன சொல்கிறான்னா வந்து காற்று ராசியில் போய் உட்காந்தாச்சுன்னு வைங்க, என்ன நடக்கும்? மண் ராசியில் போய் பிறந்தவன் என்ன சொல்கிறான்னா ஜலராசிலையும் மண் ராசிலையும் போய் அந்த லக்கணாதிபதி உட்கார்ந்தால் அவன் நல்லா இருப்பான். அப்போ காற்றுக்கும் மண்ணுக்கும் ஆகாது. காற்றை அடிக்க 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 என்ன சொல்கிறான்னா வந்து பூமி அப்படியே பிளந்துரும். அப்போ வெயில் காலத்தில் பாருங்கள், வெயில் காலத்தில் வந்து அந்த பூமி இந்த குளங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே விருகு விருகா விருகு விருகா விட்டு இருக்கும். இதுதான் அந்த மனுஷனுடைய நிலைமை. இதை யாராலையும் மாற்றிக்கிட முடியாது. அப்போ இதை மாற்றிக்கிட முடியாதுங்கும்போது என்ன சொல்கிறான் இவங்க எல்லாரும் என்ன சொல்கிறான்னா, லக்கணாதிபதியை பலப்படுத்த நான் ஒரு கோயிலுக்கு போகிறீங்க, நீ எந்த கோயிலுக்கு போனாலும் ஒன்றும் பண்ண முடியாது. அப்படி லக்னாதிபதியை பலப்படுத்துவதற்கு என்ன சொல்கிறான்னா வந்து விதியை மதியால் மாற்றணும். அப்போ விதியை மதியால் மாற்றணும் அப்படிங்கிறதுக்கு இவனுக்கு தெரியல. அதனால் என்ன சொல்கிறான், ஏதாவது கோயில் இருந்தால் சொல்லுங்க, ஏதாவது கோயில் ஓன்ட்ட தான் இருக்குது, உனக்கு அது தெரியல. அப்போ லக்னாதிபதி வந்து என்ன சொல்கிறான்னா இம்மாரலான ஸ்டேஜில் போய் உட்கார்ந்துருச்சுன்னா என்ன செய்யணும்னா அப்படின்னா, உங்களுடைய லக்னாதிபதி நின்ற இடம், லக்னாதிபதி நின்ற இடத்திற்கு எந்த இடத்துல நிற்கிறார். இப்போ ஒருத்தருக்கு வந்து சொல்கிறான்னா தனுசுல போய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அவருடைய லக்னாதிபதி நிற்கிறார். அப்போ தனுசுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா, தனுசு வந்து ஒரு நெருப்பு ராசி. அந்த நெருப்பு ராசிக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஸ்திர ராசி எது? தனுசு வந்து உபயராசி, உபய நெருப்பு. மேசம் வந்து என்ன சொல்ற சர நெருப்பு. ஸ்திர நெருப்பு என்று சொல்லக்கூடிய சூரியனை பிடிச்சிக்க.
உன்னை காப்பாற்றிடுவார். இதே மாதிரி லக்கணாதிபதி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து லக்கணாதிபதி என்று சொல்லக்கூடியவர் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுடைய லக்கணத்துக்கு 4ஆம் இடத்துல உட்காந்துட்டார்னு வைங்க. உங்களுடைய லக்கணத்துக்கு 4ஆம் இடத்துல உட்காந்துட்டார். அந்த 4ஆம் இடம் வந்து என்ன சொல்கிறான்னா மண் ராசியாக இருந்தால் அந்த மண் ராசி வந்து என்ன மகரமாகவே வச்சுக்கிடுங்க. அந்த மகரத்துக்கு 5வது வீடு என்ன சொல்கிறான்னா வந்து ஸ்திர வீடு எது? மகரத்திற்கு 5வது ஸ்திர வீடு ரிஷபம். அந்த ரிஷபத்தை பிடித்து கொள்ளுங்கள். ரிஷபத்தை பிடித்துக் கொள்ளுங்கள். என்ன காரணம்னா உங்களுடைய லக்கணாதிபதி நின்ற இடத்திற்கு ஒரு சரம் வரும், ஒரு சரராசி ஒன்று வரும். அதற்கு அடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா அந்த மகரத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா ஸ்திரராசி எது? எப்பயுமே நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து என்ன ஒரு சரம் இருக்குது. சரராசி, சரம்னா மூவிங், ஸ்திரராசினா நிலையானது, உபயராசினா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மாறி கொஞ்சம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு சேஞ்சஸ் ஆஃப் வியூகத்தில் இருக்கிறது. அப்போ என்ன சொல்கிறான்னா நீங்கள் ஒரு ஸ்திரமான மனிதராக வர வேண்டும், லக்கணாதிபதி எனக்கு நன்றாக பலப்பட வேண்டும் அப்படின்னா லக்கணாதிபதி வந்து இம்மாறலாக வந்து என்ன சொல்கிறான்னா நல்ல ஸ்டேஜில் உட்காரல, நல்ல ஸ்டேஜில் உட்கார்ந்தவங்களுக்கும் என்ன சொல்கிறான், உங்களுடைய லக்கணாதிபதி நின்ற இடத்திற்கு ஒரு ஸ்திர ராசி இருக்கும். நெருப்பில் உட்கார்ந்து விட்டதா அதே நெருப்பு ஸ்திரராசியாக சிம்மம் வரும், சிம்மம் வரும். அப்போ அந்த சிம்மத்துக்கு உண்டான சூரியனை பிடித்து விட்டீர்கள் என்று சொன்னால் உங்களை கண்கலங்காமல் கொண்டு போயிடுவார். ஏன்னா வந்து என்ன சொல்கிறேன்னா வேறு வழி இல்லை. லக்கணத்தை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து லக்கணம் வந்து லக்கண புள்ளியை வந்து ஒரு ஆசுக்காக வச்சுக்கிடலாம். அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு வந்து என்ன இப்போ வந்து நீங்கள் வந்து மேச லக்கணத்திலே போய் பிறந்துட்டீங்க, உங்களுடைய லக்கணாதிபதி ரிஷபத்தில் போய் உட்காந்துருக்கார். அப்போ ரிஷபத்தில் போய் உட்காந்துருக்காருன்னா வந்து என்ன சொல்கிறான்னா உங்களுடைய லக்கணாதிபதி வலிமையாகணும், ஒரு ஸ்திரத்தன்மையோடு இருக்கணும்னா என்ன சொல்கிறான்னா வந்து அந்த ரிஷபத்துக்கு உண்டான சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய ஆதிபத்தியமுடைய அந்த சுக்கிர பகவானையே வந்து நீங்கள் வழிபாடு செய்யுங்கள். அந்த சுக்கிர பகவானை வழிபாடு பண்ணுவதற்கு என்ன அதுக்கடுத்து நெக்ஸ்ட் என்ன செய்யணும்னா டெய்லி பசுமாட்டுக்கு பழம் கொடுங்க. அதில் உட்காந்துருக்கிற லக்கணாதிபதி உங்கள் லக்கணாதிபதி பலமாயிடுவார். ஏன்னா அதில் வந்து என்ன சொல்கிறான்னா உங்களுடைய லக்கணாதிபதி உட்கார்ந்த இடத்துல இருந்து 1, 5, 9 எது ஸ்திரமாக வருகிறதோ அது வந்து உங்களை வாழ வச்சிடும். இது தெரியாமல் வந்து என்ன சொல்கிறேன், நீங்கள் எந்த கோயிலுக்கு போனாலும் நடக்காது. அப்போ எந்த கோயிலுக்கு போனாலும் நடக்காது அப்படின்னா நமக்கு வந்து என்ன சொல்கிறான்னா நம்ம வந்து ஸ்திரமாக இருக்கணும், ஸ்டெபனாக இருக்கணும். நம்முடைய வாழ்க்கையை வந்து நமக்கு வழிகாட்டியாக ஒருத்தர் வந்து ஒரு கிரகம் வரணும். அது ஸ்திர வீட்டுக்காரனாக இருக்கணும். அது ஸ்திர வீட்டுக்காரனாக இருக்கணும். அப்போ இப்போ என்னுடைய லக்னாதிபதி தனுசில் எனக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எனக்கு ஸ்திர வீடு என்பது என்னது? சிம்மம். அப்போ அந்த சிம்ம வீட்டுக்கு உண்டான சூரியனை நித்தமும் சூரிய நமஸ்காரம் பண்ணுவதனாலும், நித்தமும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கோவில்களில் வந்து என்ன சொல்கிறான்னா தீபம் ஏற்றுவதனாலும், சிவனுடைய மந்திரங்களை என்ன சொல்கிறான்னா, சூட்சும பஞ்சாட்சர மந்திரம்னு ஒன்று இருக்குது. அந்த சூட்சும பஞ்சாட்சர மந்திரத்தை நித்தமும் எழுதி பார்ப்பதனாலும் நான் எப்பயுமே வந்து ஒரு ஸ்திரத்தன்மையோடு இருப்பேன். என்ன காரணம்னா, என்னுடைய லக்கணாதிபதி உபயத்தில் உட்கார்ந்திருக்கலாம், ஆனால் அந்த உபயத்தை வந்து வலிமைப்படுத்தக்கூடிய சக்தி எங்கே இருக்கிறது என்று சொன்னால் சிம்மத்தில் போய், சிம்ம வீடு தான், சிம்மத்துக்குண்டான சூரியன் தான். இதே மாதிரி உங்களுடைய லக்கணத்தை வலுப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய லக்கணாதிபதி நின்ற இடத்தில் இருந்து உங்களுடைய லக்கணாதிபதி மண் வீடா, மண் வீட்டில் ஒரு ஸ்திர வீடு இருக்கும், மண் வீட்டில் ஒரு ஸ்திர வீடு இருக்கும். உபய வீட்டில் உட்கார்ந்துருக்கார், அந்த உபயத்திலிருந்து ஒரு ஸ்திர வீடு இருக்கும். அந்த ஸ்திர வீட்டுக்கு உண்டான கிரகத்தை நீங்கள் பிடித்து அதற்குண்டான காயத்ரி மந்திரங்கள், அதற்குண்டான ஆதிபத்தியமுடைய வழிபாடுகளை நீங்கள் செய்தீர்கள் என்று சொன்னால் இந்த குழப்பத்திலிருந்து தப்பித்து விடுவீர்கள். ரெண்டாவது, லக்னாதிபதி வழிபாடு, லக்னாதிபதி வலுப்பட வேண்டும் என்று நினைப்பவர்கள் உங்களுடைய நீங்கள் வந்து என்ன சொன்னா, காலையில் ஒரு 5 மணிக்கு எந்திரிச்சு ஒரு துண்டை போட்டு நல்லா கீழே விரித்து உட்காந்து உங்களுடைய குதம் இருக்கு இல்லையா, குதம் என்று சொல்லக்கூடிய மலத்துவாரத்தை நல்ல மேலே ஏற்றி இறுக்கி பிடிங்க. சக்குன்னு அப்படி ஒரு பிடிச்சி நீட்டாக வந்து என்ன சொன்னா மூச்சை உள்ளே இழுத்து, மூச்சை நல்லா வந்து உள்ளே இழுத்துக்கணும். அந்த குதத்தை வந்து என்ன சொன்னான்னா வெளிக்கு வரும்போது நம்ம எப்படி அடக்குவோம், அதான் குதத்தை வந்து மேலே ஏற்றுறது. அந்த குதத்தை வந்து மேலே ஏற்றிடணும். மேலே ஏற்றி வந்து நல்லா இறுக்கமாக பிடிச்சிக்கிட்டு மூச்சை உள்ளே இழுத்து உங்களுடைய லக்னாதிபதிக்கு உண்டான காயத்ரி மந்திரத்தை, லக்னாதிபதிக்கு உண்டான காயத்ரி மந்திரத்தை நீங்கள் வந்து ஏன் இதெல்லாம் சொல்ல விட மாட்டேங்க தெரியுமா? உங்களுக்கு என்ன காரணம் தெரியுமா? இதெல்லாம் முக்கியமான ரகசியம். அப்போ உங்களுடைய குதத்தை நன்றாக இறுக்கமாக வெளிக்கு வர முடியாமல் இருக்கிறதுக்கு வந்து ஒரு ஏற்றி ஹம்மிங் பண்ணுவோம். அந்த ஹம்மிங் அப்படி ஏற்றி விட்டுக்கிட்டு ஏற்றி நல்லா இறுக்க பிடிச்சிக்கிட்டு மூச்சை உள்ளே இழுத்து மூச்சை வந்து நல்லா உள்ளே உள்ளே நல்லா இழுத்துட்டு கும்பகம் பண்ணிட்டு உங்களுடைய லக்கணாதிபதி யாரோ, சுக்கிரனா சூரியனா சந்திரனா, அவர்களுடைய காயத்ரி மந்திரத்தை உங்களால் எத்தனை தடவை, ஒரு தடவை சொல்ல முடிச்சு, இல்லை 2 தடவை சொல்ல முடிஞ்சுச்சு, இல்லை 3 தடவை சொல்ல முடிஞ்சுச்சு, இவ்வளோதான். இப்படி எந்த ஒரு மனிதன் தினமும் என்ன சொல்கிறான்னா தன்னுடைய குதத்தை வந்து நன்றாக இறுக்கி மூச்சை உள்ளே இழுத்து உங்களுடைய லக்கணாதிபதியோடைய மந்திரத்தை எத்தனை தடவை நீங்கள் சொல்ல முடியுமோ அத்தனை தடவை சொன்னீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுடைய லக்கணாதிபதி வலிமையாகி விடுவார். ரெண்டாவது வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து இந்த லக்கணாதிபதியை வலிமைப்படுத்துவதற்கு என்ன சொல்கிறாருன்னா வந்து குதிரை முத்திரைன்னு ஒன்று இருக்குது. குதிரை முத்திரை. அந்த குதிரை முத்திரை என்பது என்ன சொல்கிறாருன்னா இதாக இருக்கு. இதுதான் குதிரை முத்திரை. சுண்டு விரலுக்கு அடுத்து வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து எந்த விரல்? ஆள்காட்டி விரல். ஆள்காட்டி விரலுக்கு அடுத்து மோதிர விரல். மோதிர விரலுக்கு அடுத்து வந்து சனி விரல். இதை எந்த ஒரு மனிதன் என்ன சொல்கிறான்னா வந்து இப்படி வந்து கரெக்டாக பிடிச்சி வச்சுட்டான்னு வைங்க, இதுதான் குதிரை முத்திரை. நெட்டில் போட்டு பாருங்க வரும். எந்த ஒரு மனிதன் இப்படி வந்து என்ன சொல்கிறான்னா கையை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சுண்டு விரல், சுண்டு விரலுக்கு அடுத்த ஆள்காட்டி விரல், ஆள்காட்டி விரலுக்கு அடுத்து மோதிர விரல், மோதிர விரலுக்கு மேலே சனி விரலை வைத்து 5 நிமிடம் உட்கார்ந்து குதத்தை மேலே ஏற்றி பிடித்து மூச்சை வந்து என்ன சொல்ற உள்ளே அடக்கி உங்களுடைய லக்னாதிபதிக்குண்டான காயத்ரி மந்திரத்தை நீங்கள் சொன்னீர்கள் என்று சொன்னால், நீங்கள் எந்த கோயிலுக்குமே போனால் சாதாரணமாக வச்சுட்டு, சில பேருக்கு இது வைக்க முடியாது, கை இழுத்துட்டு போகும். இது பயிற்சி. இதை வந்து என்ன சொன்ன லக்னாதிபதியை வந்து வலிமைப்படுத்துவதற்கு வந்து என்ன சொன்ன நம்ம அடிக்கடி கோயிலுக்கெல்லாம் போய்கிட்டு இருக்க முடியாது. நினச்சா வந்து 10 நிமிஷம் உட்காந்து இப்படி வச்சிடலாம். இப்படி வச்சுட்டு பேசாமல் உட்காரணும். இதுதான் குதிரை. குதிரை முத்திரையை வந்து ஒரு மனிதன் பயன்படுத்தினாள் என்று சொன்னால் ஹார்ட்ஸ் பவர் என்று சொல்லக்கூடிய அந்த சக்தி உங்களிடம் வந்துவிடும். அந்த ஹார்ட்ஸ் பவரை யூஸ் பண்ணுவதற்கு இதுதான். அப்போ குதத்தை மேலே ஏற்றி மூச்சை கும்பகம் பண்ணி இந்த மாதிரி வச்சு வந்த ஒரு 5 நிமிஷம் உங்களுடைய லக்கணாதிபதிக்குண்டான செவ்வாயா செவ்வாயுடைய காயத்ரி மந்திரம், சுக்கிரனா சுக்கிரனுடைய காயத்ரி மந்திரம், புதனா குருவா இவங்களுடைய காயத்ரி மந்திரத்தை நீங்கள் எத்தனை தடவை வந்து உள்ளே சொல்லிவிட்டு மெதுவாக மூச்சை இழுத்து விடுங்க, குதத்தையும் கீழே விடுங்க. அப்பங்கும்போது உங்களுக்கு நீங்கள் பிரைட்னஸ் ஆவதற்கு, உங்களுடைய லக்னாதி வலிமையாவதற்கு இதுவே சிறந்த ஒரு அற்புதமான பொக்கிஷம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது கழுகுமலை ஜோதிடர் ராயல் we Raghavan Jayabalaji. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.